ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாழைப்பூ பக்கோடா பண்ணியிருக்கோம் பார்த்துடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி கிறிஸ்பியாட்டு சூப்பராக வந்திருக்குன்னுட்டு. இது வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இது சாப்பிடலாம். உடம்புக்கு வந்து அவ்வளவு நல்லது. பாருங்கள், வெளியே வந்து மொறு மொறுன்னு உள்ளே வந்து நல்லா சாப்பிட்டாட்டும் சூப்பராட்டு இருக்கும். வெங்காய பக்கோடா விட இந்த பக்கோடா வந்து அவ்வளவு அருமையாட்டு இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கோடா வந்து நம்ம எப்படி செஞ்சோன்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்குமே. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஒன்று பண்ண போகிறோம் பார்த்துடுங்க. இதை வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் வந்து எல்லாருமே சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இது சாப்பிடலாம். இது ஒரு மாதிரிப்பட்ட நோய்க்கெலாம் நல்லது. எப்படி செய்யலான்னு பாருங்கள். அது என்னதுன்னா வாழைப்பூ பக்கோடா. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வச்சுக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிடலாம். யாருமே இந்த பக்கோடா வந்து நிறைய பக்கோடா போட்டிருப்பாங்க, உள்ளி பக்கோடா அப்படி நிறைய போட்டிருப்பாங்க. நான் வந்து வாழைப்பூவில் வந்து வடை தான் போடுவாங்க. நான் வந்து பக்கோடா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரியா, ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன சேர்க்கேன் என்னென்னு உங்களுக்கு புரியும். சரியா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் வந்து அங்கே சூடாகிட்டு இருக்கட்டு. நம்ம இப்போ இந்த இதுக்கு வாழைப்பூன்னா இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு கழுவிடணும். ஒரு அலசு அலசி வச்சுடுங்க. அப்போ தான் கசப்பு இருந்தாலும் நம்மளுக்கு பேர் வந்துடுங்க. இது வந்து வேறு பூனாய்க்கு ரொம்ப கசப்பாக இருக்கும் உங்களுக்கு. பேயம்பூ உண்டுல, பேயம்பழம் உண்டுல, அதில் உள்ள பூனாய்க்கு உங்களுக்கு கசப்பே இருக்காது. இந்தமாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. சரியா, அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சோல வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிடுங்க. வெங்காயம் போட்ட பிறகு கொஞ்சோல பெருஞ்சீரகம் போட்டுக்கிடணும். வாசத்துக்கு பக்கோடாவுக்கு எப்போவுமே பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுடுங்க. அப்போ தான் எந்த பக்கோடா செஞ்சாலுமே போட்டுடுங்க. அப்போ தான் நல்லா மணமாட்டு நல்லாயிருக்கும். இதை கூட கொஞ்சோல மிளகா தூள். சின்ன பிள்ளைங்க வந்து மிளகா போட்டால் சாப்பிட மாட்டாங்க, தூரத்தி போட்டாங்க காரமாக இருக்குமா. வத்தல் பொடி போட்டாக்கி தூர போட முடியாது, லைட்டாக போட்டு விடுங்க. கொஞ்சோல மஞ்சள் தூள் சும்மா லைட்டாக போட்டு விடுங்க. கொஞ்சம் கரம் மசாலா வாசத்துக்கு போட்டிங்கன்னா கொஞ்சம் மணமாட்டம் இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு விடுங்க.
போட்டதுக்கப்புறம் கொஞ்சோண்டு அரிசி மாவு. அரிசி மாவு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் மொறு மொறுப்பாட்டு இருக்கும் பார்த்துடுங்க. அதுக்காண்டி கொஞ்சோண்டு அரிசி மாவு நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடலை மாவு போட்டுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கிடுங்க. அதுக்கு பிறகு தண்ணி கொஞ்சம் நிறைய ஆயிட்டாலும் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம் பார்த்துக்கிடுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கிடுங்க. போட்டாச்சு. இனி கொஞ்சோண்டு உப்பு, இந்த மாவுக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான். இதையும் போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. தண்ணி ஊற்றாதுங்க. ஃபஸ்ட்டு பக்கோடா செய்தோம் பார்த்தீங்களா, அதனால் ஃபஸ்ட்டு நல்லா இறுக்கி நல்லா பிணைஞ்சிடணும். நல்லா இறுக்கி பிணைஞ்சாதான் எல்லாம் உள்ளே இறங்கும். ஏற்கனவே வாழைப்பூலேயே தண்ணி இருக்கும் பார்த்துடுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா பிணைஞ்சிடணும். இப்போமே எப்படி இருக்குது பாருங்க, மாவு கண்ணாட்டம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பிணையணும். உப்பு, உரைப்பு, கரம் மசாலா போட்டிருக்க மசாலா ஐட்டம் எல்லாமே நல்லா சேரணும். ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்தா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. இதை போட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அப்படி எதுவுமே வேண்டாம். உடனே போட்டு உடனே பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு சைடு எண்ணெயை வச்சு சூடு பண்ணாலும் இன்னொரு சைடு டப்புன்னு விரசி பொரிச்சு எடுத்துடலாம் பார்த்துடுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரி மாதிரி இருக்கணும். இப்படி சரியா இப்படி இருக்கணும். பிடிச்சா இப்படி இருக்கணும். என்ன இருக்கா இப்படி இருக்கணும். இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிட்டு நல்லா பொன்னிறமாக வேகணும் பார்த்துடுங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். எல்லாருமே இதே சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள் வீட்டில். நீங்களும் இதுமாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மாற்றி போட்டுவிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை எடுத்துருவோம் வெளியில். அடுத்தால உங்களுக்கு ஒன்று போட்டு காட்டுதேன், பார்த்துக்கிடுங்க. சும்மா அப்படியே போட்டு உருட்டி உருட்டி கொஞ்சம் இவ்வளோத்துக்கு மாவு கையில் அள்ளி சும்மா அப்படியே உருட்டி விட்டுருங்க உள்ள. இதே மாதிரி நம்ம மீதி இருக்க மாவையும் போட்டு எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு பார்த்துடுங்க. இங்க பாருங்க, நல்லா எப்படி கிறிஸ்பியாட்டு சவுண்டு கேட்கா, நல்லா மொறு மொறுன்னுட்டு. இப்போ எடுத்து ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்க. வெளியே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாட்டு இருக்கும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சின்ன பிள்ளைங்க வந்து எல்லாருமே இதை சாப்பிடுவாங்க. நீங்களும் அடிக்கடி இதை செஞ்சு வாரத்தில் ஒரு நாளாவது வாழைப்பூ வந்து நம்ம சேர்த்துக்கிடணும் பார்த்துடுங்க. சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.